வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சிறுகதையை பற்றி பேச போகிறோம். துண்டு அப்படின்ற சிறுகதை, கந்தர்வன் அவர்கள் எழுத்தாளர். 1998 இலக்கிய சிந்தனை விருது பெற்ற ஒரு சிறுகதை ஒன்று இது. இந்த கதை வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, அவர் வந்து அம்பலக்காரர் வீட்டில் வந்து நின்னாரு அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குது. அம்பலக்காரன்றது ஊருடைய தலைவர், பண்ணை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி வந்து நின்று ஆத்தோ அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குறாரு. குரல் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் காத்துட்டு இருக்காரு. அது அவருக்கு தெரியும் எப்படியுமே வந்து தாமதமாகும் அப்படின்னு சொல்லி. அந்த காத்திருப்பு அப்படின்றது வந்து அவருக்கு புதுசான ஒரு விஷயம் கிடையாது. குத்தாங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு காத்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஆத்தோ அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குறாரு. அதுக்கு வந்து பதில் கிடையாது. ஆனால் உள்ள ஆட்கள்லாம் பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்க சத்தம்லாம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த குரலை கொடுத்துட்டு காத்துட்டு இருக்க சமயத்துல உள்ள இருந்து ஒரு சின்ன பையன், ஒரு 8 வயசு பையன் வந்து ஓடி வரான். ஓடி வந்துட்டு அவன் வந்து என்ன பண்றான், வீட்டு பக்கம் திரும்பி குரல் கொடுக்குறான். அப்பதான் வேலு வந்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குறான். இவர் வந்து அவனை பார்த்த உடனே, என்ன சின்னையா எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி நேத்தே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை வந்து பந்தை எடுத்துக்கிட்டு விளையாட போயிடுச்சு. மறுபடியும் காத்துட்டு இருக்கான், மறுபடியும் குரல் கொடுக்குறான். இப்போ உள்ள இருந்து அந்த அம்மா வராங்க. அம்பலத்தாரருடைய மனைவி வந்து உள்ளேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு நான் நேத்தே வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க. போகும்போது அம்பலத்தார்கிட்ட குரல் கொடுத்துட்டு வேலு வந்திருக்கான் பாருங்க, என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அவங்க போகிறத வந்து இங்கே கந்தர்வன் எழுதுறாரு. பிடிப்பிடியான சங்கிலி வந்து அவங்களுக்கு இருக்கு, அந்த சிவந்த கால்கள் இருக்கு அப்படின்னு எழுதுறாங்க. இந்த பாடுபட்ட மக்களெல்லாம் அந்த வெயில்ல காஞ்சி கருமை நிறத்துல இருக்காங்க. இவங்க வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக சிவந்த ஒரு நிறத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி அதில் அவர் எழுதியிருப்பாரு. அந்த அம்மா போன பின்னாடி அம்பலத்தாரர் வந்து என்ன பண்றாருன்னா அப்படியே வராரு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பவுடர்லாம் அடிச்சுக்கிட்டு பேத்தி கையை பிடிச்சிக்கிட்டு வராரு. வந்தவர் என்ன பண்றாருன்னா இப்போ இவங்ககிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேசும்போது சொல்றாரு, நம்ம பண்ணையில நிறைய ஆளுங்க இருக்காங்க தான்ப்பா, யாருக்குமே இந்த நர்வஸான வேலை தெரியாது, எல்லாமே முரட்டு பசங்களா இருந்துட்டு இருக்காங்க. இவன்கிட்ட வேலை வாங்குறது கூறுகட்ட பொழப்பா இருக்குது. கூறுகட்டவன் கூறுகட்டவன் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருப்பேன். ஆனா இவங்க உண்மையாலுமே கூறு கட்டவனுங்க தான். யானையை தூக்கி வைக்கிறானா வைக்கிறானுங்க. ஆனா ஒரு துரட்டி எடுத்து ஒரு கொப்பை கூட ஒடிக்காம முருங்காய் பெருங்கிடானா தெரியல, அவ்வளோ முரட்டு பயலா இருக்கானுங்க. இவங்களை வச்சு வேலையே வாங்க முடியல. அப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது இப்போ வந்து இவர் ஆள் விட்டு தான் வந்து இப்போ வேலு வந்து கூட்டமைச்சிருப்பாரு. வேலு வந்து என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கு வந்து இந்த அம்பலத்தார் சொல்றாரு, ஒன்றும் இல்லை, போன வருஷம் என் பேர பிள்ளைங்க வந்துச்சு இல்லையா, அதில் பையன் வந்து இருக்காரு, அதாவது பையன் இருக்காரு, என்னுடைய பேரன் இருக்காரு. அந்த பேரன் என்ன பண்றாருன்னா கீழே விழுந்துட்டாரு. பேரன் வந்து கீழே விழுந்துட்டாரு. வந்து மூக்கில் வந்து சில்லு வந்து பேத்துக்குச்சு, இந்த வாசல்லாம் எப்படி கிடக்கு பாரு, இது கொஞ்சம் சரி பண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த காலை பொழுதுல வந்து இப்போ நம்மளுடைய வேலு வந்து வேலையை வந்து ஆரம்பிக்கிறார். சூரியன் ஏற ஏற அவருடைய கருமையான தேகத்துல வந்து வெயில் ஏறிக்கிட்டே போகுது. இதெல்லாம் சொல்லும் பொழுது கந்தர்வன் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுவார். அந்த அம்மாவுக்காக இந்த ஐயாவுக்காக காத்துட்டு இருக்க சமயத்துல அந்த துண்டு வந்து இவருடைய தோல்ல இருக்கும். அப்ப அம்பலத்தாருடைய மனைவி வரும்பொழுது அந்த துண்டை எடுத்து முழங்கையில போட்டுக்குவார். போட்டுக்கிட்டு காத்துட்டு இருப்பார், குரல் கொடுப்பாரு.
மறுபடியும் அம்பலத்தாரை பார்க்க போகும்போது அந்த துண்டு எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டு சாமின்னு சொல்லி கும்பிடுவார். மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இப்போ இந்த வேலையை வந்து ஆரம்பிக்கிறார் இல்லையா, அந்த துண்டு எடுத்து தலையில கட்டிக்கிட்டு அந்த வேலையை வந்து ஆரம்பிப்பார். அந்த மண் வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்கும். அதை சரி பண்ணுறதுன்றதே அது வந்து ஒரு சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஏன்னா நல்ல வெயில் இருக்கு, வெயில் அடிச்சிட்டு இருக்க அந்த வெம்மையான காலகட்டம். அந்த வெயில் காலத்துல ஒரு மண்ணை சமன்படுத்துறது அப்படின்றது ஒரு அடி அடிக்க வேண்டிய இடத்துல 4 அடி அடிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த வேலை வந்து தொடங்குது. இப்போ அவருடைய வீட்டு வாசல் மட்டும் கிடையாது, அந்த வீட்டு வாசல்ல இருந்து அவருடைய அந்த காம்பவுண்ட் சுவர் அதை தாண்டி ரோடு வரைக்கும் சரி பண்ணணும் அப்படின்னும் போது எவ்வளோ வேலைகளை இழுத்துட்டு போவோம் அப்படின்றது நமக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது வந்து நறுசா ஆகணும்னா யாராக இருந்தாலும் வேலுவு தான் கூப்பிடுவாங்க. ஒரு நார் நாராக கிழிஞ்சு தொங்குற நார்க்கட்டில் கருவாடு மாதிரி கிடக்கும். அதை கொண்டு வந்து வேலுக்கிட்ட வச்சா அவன் அந்த பின்ற அழகு, அந்த நார்க்கட்டில் பின்ற அழகாகட்டும், அதை வந்து அவன் ரசிச்சு பண்ணுறது அவ்வளோ. அதை வந்து எழுதுறாரு கந்தர்வன். அந்த கட்டில் வந்து ஒரு காதலோடு அணுகிறான் அப்படின்னு சொல்லி அதை வந்து பின்னி முடிச்ச பின்னாடி அப்படியே கின்னுன்னு தெரிக்கும், அந்த வில்லுல நான் ஏற்றக்கூடிய ஒரு சத்தம் வரும் அப்படின்ற மாதிரி எழுதுறாரு. அதே மாதிரி அந்த பயிர்களுக்கு பந்த குழிக்கு அந்த பந்தல் அமைப்பாங்க இல்லையா, அதை வந்து எழுதும் பொழுது அந்த குச்சிகளை வந்து ரொம்ப நேர்த்தியாக தேர்ந்தெடுப்பான். அந்த அந்த கசப்பு வாசம் வீசக்கூடிய பச்சை மரம் தேர்ந்தெடுக்கவே மாட்டான். மதுரந்தகமான கிளைகளை வெட்டி அதை பதுசாக மாற்றி அதை அவ்வளோ அழகான பந்தலாக போடுவான். இவன் அந்த பயிர் குழிக்கெல்லாம் பந்தல் கட்டுறான் இல்லையா, அந்த பந்தலை பார்க்குறப்பெல்லாம் வந்து அந்த செடிகளுக்கே அப்படி ஆசை வருமா, அட உடனே பிடிச்சிக்கணும் பந்தக்காலை அப்படின்னு சொல்லி அப்படி செடிகள் ஆசைப்படக்கூடிய அளவில் இருக்குமாமா. இவன் பண்ணக்கூடிய வேலைகளை யார் ஊரே திரண்டுன்னு அப்படியே பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். அவன் அந்த வேலையை பண்ணி முடிச்ச பின்னாடி அவன் எந்த வேலையை பண்ணானோ அதை தொட்டு தொட்டு பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். யாராக இருந்தாலும் மேலே தெருவாக இருந்தாலும் கீழே தெருவாக இருந்தாலும் வேலு இல்லைன்னா எந்த வேலையுமே ஓடாது. ஆனால் அந்த வேலு அப்படின்றவன் யாருக்குமே தீண்டத்தகாதவனாக இருக்கான் அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. இப்போ இந்த கதை வந்து இப்போ நகருது. உச்சி வெயில் ஏறிடுச்சு. நல்லா வேலையை வந்து முடிச்சிட்டார் அவர். இருந்தாலும் அம்பலக்காரருக்கு ஒரு திருப்தி வரணும் இல்லையா, சும்மா ஒரு லாந்து போய் ஒரு நடந்து பார்த்துட்டு ஓகேவா அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து நடந்து வராரு. வந்துட்டு உள்ளே பார்த்து ஒரு குரல் கொடுக்குறாரு, இங்கே பாரு இவனுக்கு வந்து கஞ்சி ஊற்று அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் இருந்து அந்த பொரியல் கறிகாண்டி வாசம்லாம் அப்படியே மூக்க தொலைக்குது. இவன் என்ன பண்ணுறான், அந்த பண்ணை ஆள்களுக்கு விற்கக்கூடிய தட்டுன்னு ஒரு இடத்துல இருக்கும், அந்த மாட்டு கொட்டகையில் இருக்கும். அங்கே போய் தட்டு எடுத்துட்டு வந்து சாப்பாட்டுக்காக காத்துட்ருக்கான். அந்த மாதிரி என்ன பண்ணுறான், உள்ளேருந்து வெளியே வந்து முதல் நாள் பழைய சாத்து எடுத்துகிட்டு வந்து அந்த அவருக்கு வந்து கொட்டுறாங்க. அவன் வந்து அதை பற்றி எதையுமே வந்து யோசிக்கலை. அவனுக்கு வந்து மிகப்பெரிய புகார்கள் இல்லை, அவனுக்கு வந்து பெரிய கஷ்டம்லாம் இல்லை. அதையே ரொம்ப ரசனையோட மாட்டுக்கொட்டையில் வச்சு அந்த மாட்டினுடைய சாண நாற்றத்துலையும் மூத்திர நாற்றத்துலையும் உட்காந்து அருமையாக சாப்பிட்றான். சாப்பிட்டு முடித்த பின்னாடி உச்சி வெயில் ஏறிடுச்சு இல்லையா, இப்போ வந்து என்ன பண்ணுறாரு, கூப்பிடுறாரு மறுபடியும் வேலுவை. வேலு நீ என்ன பண்ணுற தெரியுமா அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ தலையில் கட்டின துண்டு என்ன எங்கே போயிடுச்சு, இடுப்புக்கு வந்துருச்சு.
என்னையா செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து இந்த பண்ணை வீட்டுக்கு பின்னாடி அந்த பெண்கள் குழந்தைகள்லாம் புழங்கக்கூடிய இடம் இருக்கும்ல, தண்ணி வந்து வெளியே போகிற இடம் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும், அந்த குளிக்கிற இடம், அந்த தண்ணி வந்து சரியாக வெளியில் போகலை, அது வந்து சரி பண்ணு, அந்த வாய்க்காலை கட்டி சேர்த்து விடு அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் என்ன பண்ணுறான், வேக வேகமாக தோட்டத்து பக்கம் போகிறான். போயிட்டு என்ன பண்ணுறான்னா, அதே அந்த இடுப்பு வேட்டியை கட்டி தலையில் கட்டிக்கிட்டு வேலையை வந்து ஆரம்பிக்கிறான். வேலை பாட்டுக்கு போயிட்டுருக்கு. உள்ளேருந்து அந்த அம்பலத்தாருடைய பையன் வந்து தோட்டத்து பக்கமாக வெளியே வரான். அவனை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த தலையில் கட்டின துண்டை எடுத்துட்டு மறுபடியும் இடுப்பில் கட்டிக்கிட்டு சாமி அப்படின்னு சொல்லி கும்பிடுறாரு. இந்த இடத்துல கந்தர்வன் எழுதுறாரு, அந்த ஊறுகாய், இந்த ஊறுகாய் காயம் இல்லையா, அந்த வெயில்லையும் உப்புலையும் காய்வதை போல அந்த வேர்வையில வந்து ஊறிய ஊறுகாயாக அவனுடைய கண்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி எழுதுறாரு. அதை வந்து பார்த்து அவன் கையெடுத்து கும்பிட்டுட்டு அவன் என்ன பண்ணான், இவன் கேட்குறான், நீ எப்போ வந்து நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்க போறான். அவன் போன பின்னாடி துண்டு எடுத்து தலையில கட்டிக்கிட்டு மறுபடியும் வந்து வேலையை வந்து ஆரம்பிக்கிறான். அந்த வேலை வந்து முடிஞ்சிடுது. முடிஞ்ச உடனே அம்பலத்தாருடைய மனைவி வராங்க. அவங்கள பார்த்த உடனே இந்த தலைமையில இருக்க துண்டு எடுத்து கையில வச்சுக்கிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது அம்பலத்தார் வந்து கூப்பிடுறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க, தோட்டத்து பக்கத்துல இருந்து மறுபடியும் முன்பக்கம் வராங்க. வேலை எப்படின்னா, எந்த வேலையை பண்ணாலும் பண்ணி முடிச்ச பின்னாடி அந்த வேலை அவனுக்கே திருப்தியா இருக்கணும். அது மாதிரி நின்று பார்ப்பான். இப்போ அந்த சாக்கடையை வெட்டினான் இல்லையா, அந்த கருகருகருன்னு தண்ணி ஓடுறத அவன் திருப்தியா பார்த்துட்டு சரிதான் வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு இப்போ என்ன பண்றான், முன்பக்கம் வந்து வரான். வந்தோடனே அம்பலத்தார் இருக்காரு. அம்பலத்தாரை பார்த்தோன்னே மறுபடியும் என்ன பண்றான்னா, அந்த முழங்கையில் அந்த துண்டு எடுத்து மறுபடியும் இடுப்புல கட்டிக்கிறான். இடுப்புல கட்டிக்கிட்டு என்னங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி கொல்லை பக்கம் கூட்டிட்டு போறாரு. அந்த அம்பலத்தார் என்ன பண்றாரு, அப்படியே மேலே அண்ணாந்து பாக்குறாரு. அவர் பார்க்கும்போதே அவர் கண்ணு கூசுது, அவரால் கொஞ்சம் கூட பார்க்க முடியல, டக்குன்னு கீழே குனிஞ்சிடுறாரு. மறுபடியும் நிமிர்ந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த பனை மரத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறார். இந்த பனைமரம் நல்லா இருக்குது, இந்த பிள்ளைங்க பாவம் பட்டணத்துல இருந்து ஒன்றும் கிடைக்காது, நீ என்ன பண்ற, போய் வெட்டி நுங்கு வெட்டி கொடு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வேலுனுடைய உடம்பை போலவே தான் இந்த பனைமரம் கருகருகருன்னு இருக்குது. வெற்று உடம்போட இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு அவன் மரம் ஏறும்போது அந்த மரத்தினுடைய சூடு முழுசுமே இவனுடைய உடம்புல தான் இருக்குது. அவன் போறான். போயிட்டு என்ன பண்றான்னா அந்த நுங்கெல்லாம் வெட்டி கீழே போடுறான். இந்த அம்பலத்தாரை பொறுத்த வரைக்கும் இவ பண்ற வேலைலாம் சரிதான், ஆனா சரி நம்ம ஒத்துக்கூடாது இல்லையா, வம்படியா ஏதாச்சும் ஒரு குறை சொல்லணும் அப்படின்ற மாதிரி இவன் சாக்கடை வெட்டி முடிச்ச உடனே வந்து மேற்பார்வை பார்ப்பாரு. பார்த்துட்டு அந்த இடத்துல பாரு கல் இருக்கு அப்படின்னும் பொழுது இவன் ஓடி போய் வெட்டுறான். இவனுக்குன்னு தெரியதானே செய்கின்றது. மறுபடியும் இடுப்பு துண்டை உதறி அதை வந்து என்ன பண்றான்னா தலையில கட்டிக்கிறான். ஏன்னா அந்த அத்தனை நுங்கு என்ன பண்ணா அவன் சாக்கில் எடுத்து வைக்கணும் இல்லையா. அப்போ தலையில கட்டிக்கிட்டு அவன் என்ன பண்றான், வேலையை வந்து முடிச்சிடுறான். முடிச்ச பின்னாடி துண்டை உதறி உடம்பெல்லாம் தொடச்சிட்டு மறுபடியும் முழங்கையில அந்த துண்டை வந்து போட்டுக்கிறான். போட்ட உடனே அம்பலத்தார் என்ன பண்றாருன்னா முன்னாடி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இவன் என்ன பண்றான், முன்னாடி போகும் பொழுது அவனுக்கு இருக்க இருக்க பசி வந்து அதிகம். வீட்டுக்குள்ள இருந்து அந்த கோழிக்கறியுடைய வாசம் அப்படியே ஊரையே தூக்கிட்டு போகுது. அம்பலத்தார் வந்துட்டு எதுவும் சொல்லலை, ரூபா நோட்டை மட்டும் நீட்டுறாரு. இவன் வந்து என்ன பண்ணுறான், அப்படியே அகலமாக கையை விரித்து அப்படியே வாங்குறான், கையேந்தி அந்த காசை வாங்குறான். அம்பலத்தார் சொல்கிறாரு, இந்த பிள்ளைங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு வேலை இருக்க தான் செய்யும், நீ என்ன பண்ணுறன்னா நாளைக்கு வந்து விடிய காத்தால வந்துரு. முழங்கையில் இருக்க துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கிட்டு அவன் வந்து வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போயிட்டு பொழுது விடியுது. அடுத்த நாள் பொழுது விடியும் பொழுது இவன் வந்து வீட்டை விட்டு கிளம்பி போகிறான். அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வச்சுட்டு போன துண்டு அப்படியே மனமனத்து கிடக்கு, நீ எடுத்துகிட்டு போயா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, இந்த துண்டுக்கு இழவு போட்டு தான் நேரம் சரியாக இருக்குது, ஆளை கண்டா தலையிலேருந்து கையில் எடுத்து போட்டுக்கணும், கையிலேருந்து இடுப்பில் கட்டணும், இதுக்கே எனக்கு பொழுதட்டும் போகுது, எனக்கு துண்டே வேணாம் போ அப்படின்ட்டு வேகமாக என்ன பண்ணுறேன்னா அம்பலத்தாருடைய வீட்டுக்கு போகிறான். அம்பலத்தாருடைய வீட்டுக்கு முன்னாடி போகும்போது இளவெயில் அப்போ தான் ஆரம்பிக்குது. இப்போ இனிமேல் பட்டு தான் அவர் என்ன பண்ணுறான்னா என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லணும். அம்பலத்தார் என்ன பண்ணுறாரு, என்னை பார்க்குறாரு. அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவருக்கு என்ன தோணுச்சு ஏது தோணுச்சுன்னு தெரியல. நேராக உள்ளே போகிறாரு. ஒரு புது துண்டை பெட்டிலேருந்து கொண்டு வந்து வேலு கையில் வந்து கொடுக்குறாரு. இந்தாடா வேலு துண்டு, இந்த துண்டு இல்லைன்னா உன்னை பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை, இந்த துண்டை முதல்ல போடு, அப்போ தான் உனக்கு அம்சமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த சிறுகதையானது முடியுது. இந்த சிறுகதையுடைய முடிவு அப்படின்றது கந்தர்வனுடைய கதைகளுடைய முடிவுகளெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்ப காட்டாந்திரமாக தான் நமக்கு தோணும். இதனுடைய பின்புலம் என்னன்றது நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கூட துண்டுன்றது ஒரு ஆதிக்க வர்க்கத்தினருடைய அடையாளமான ஒரு விஷயம். அந்த துண்டுன்றது எப்பொழுதுமே வந்து இந்த அடக்குமுறைக்கு ஆளான மனிதர்களுக்கு இடுப்பில் தான் இருக்கணும், முழங்கையில் தான் இருக்கணும், அதை தாண்டி தலையிலேயோ தோல்லையோ இருக்கக்கூடாது அப்படின்றது எழுதப்படாத விதி. இப்போ அவன் துண்டே வேணான்னு சொல்லி அந்த காட்டாந்திரமான விதியை வந்து மீறி போகவே முடியாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அடக்குமுறை பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவை. துண்டே நீ வேணாம்னா நீ யாரை போய் அடக்குவ? ஒரு நுட்பமான விஷயத்த இறுதியாக சொல்லி இந்த மக்களுடைய பாடுகளை சொல்லக்கூடிய கதையாக இது இருக்குது. இந்த கதையோட ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த சின்ன பையன் வெளியேந்து வரும்பொழுது வேலு வந்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அம்பலத்தை வந்து பேரனை குறிப்பிட்டு பேசும்பொழுது என் பேரன் வந்திருந்தார் பாருன்னு. வேலு வந்து பேரன்கிட்ட பேசும்பொழுது ஐயா நீங்கள் எப்போ வந்தீங்க? இந்த சின்ன பிள்ளையோட மனசுல ஒரு தன்னை விட வயசுல பெரியவங்களை எவ்வளோ வந்து அது ஏன் அந்த மரியாதை கொடுக்காத தனம் இருந்திருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது சாதி ரீதியான அடுக்குமுறையை வந்து இங்கே வந்து குறிப்பிட்டிருப்பார் கந்தர்வன் அவர்கள். புத்தகம் கிட்டத்தட்ட 62 சிறுகதைகள் இருக்குது. இதில் வந்து 600 பக்கங்கள் இருக்குது. ரொம்ப குறைச்சலான விலைக்கு கந்தர்வன் கதைகள் அப்படின்ற சீர் வாசகர் வட்டத்தின் மூலமாக தான் நான் வாங்கியிருக்கேன். நீங்களும் வாங்கி வாசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மறுபடியும் ஒரு நல்ல சிறுகதையோடு உங்களை சந்திக்கின்றேன். ரேணு சதீஷ்.